நான்காவது சுற்று கைதிகள் பரிமாற்றம் வெற்றி. 11 இ.ஸ்.ரேலியர்கள், 33 பா.ல.ஸ்தீனியர்கள் விடுதலை. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே 4 நாள் அமைதி உடன்படிக்கை ஏற்பட்ட நிலையில் கைதிகள் பரிமாற்றமும் சுமூகமாக முடிந்துள்ளது. சண்டை நிறுத்தம் மேலும் 2 நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. நான்காவது நாளான திங்கட்கிழமை நடந்த கைதிகள் பரிமாற்றத்தின் போது 5 குடும்பங்களைச் சேர்ந்த இ.ஸ்.ரேலியர்கள் 11 பேர் விடுவிக்கப்பட்டனர். இவர்களில் 7 பேர் குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள், 4 பேர் பெண்கள். இந்த குடும்பங்களைச் சேர்ந்த ஆண்கள் விடுவிக்கப்படவில்லை. அதே நேரம் இவர்கள் 11 பேரும் அர்ஜென்டினா, பிரான்ஸ், ஜெர்மன் நாடுகளின் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள். இதேபோல் பாலஸ்தீனியர்கள் தரப்பில் 33 பேர் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதில் 3 பேர் பெண்கள், 30 பேர் குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள். கடந்த 4 நாட்களில் 50 இஸ்ரேலியர்களும் 150 பாலஸ்தீனியர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே கத்தார், எகிப்து, அமெரிக்காவின் முயற்சியின் போரில் சண்டை நிறுத்தம் மேலும் 2 நாட்களுக்கு, அதாவது செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த 2 நாட்களில் இஸ்ரேல் கைதிகள் 20 பேரும் பாலஸ்தீனியர்கள் மேலும் 60 பேர் விடுவிக்கப்பட உள்ளனர்.